பாப்பா நீ இங்கேயே உட்காந்துரு. இந்த தலைவரை போய் என்னன்னு காட்டுவாரு. அம்மாவை கண்டுபிடிச்சே கொடுக்க மாட்டேக்கான். முதுகுலே ஜம்ப் அடிக்கேன். என் பொண்டாட்டி எங்க? என் பொண்டாட்டி எங்க?
எப்ப இப்படி மேலே ஏறி குதிச்சேன்னா நான் செத்துருவேன்ப்பா.
சொல்லுங்க தலைவர், என் பொண்டாட்டி எங்க? என் பொண்டாட்டி எனக்கு வேணும்.
எப்ப நானாப்பா உன் பொண்டாட்டியை ஒளிச்சு வச்சிருக்கேன்? ஏன்பா இப்படிலாம் பண்ணுத? தேடுவோம்ப்பா.
குழந்தை சாப்பிட மாட்டுக்கு, தூங்க மாட்டுக்கு, அழுதுட்டே இருக்கு. என் பொண்டாட்டி வேணும்.
இப்போ இந்த ஊருக்கு வந்து நாலு வருஷத்துல உங்களை பத்தி ஏதாட்டும் சொன்னீங்களா? உன் ஊர் எது, அவ ஊர் எது, உங்க அம்மா அப்பா யாரு? நீங்க பாட்டுக்கு வந்தியோ, ஒரு மரத்துல வீட்டை கட்டுனியோ இருக்கியோ? ஏன்ட்ட வந்து இப்படி கேட்டா நான் எங்க போய் தேடுவேன்?
பொண்டாட்டி வேணும், பொண்டாட்டி வேணும்.
கண்டிப்பா உன் பொண்டாட்டியை தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கேன்ப்பா. நீ என்னை கொண்டுட்டீன்னா யாரு தேடுவா?
அதோட நீர் செத்து போயிட்டீர்னா யாரு தேடுவாங்க? சரி விடுவேன், சீக்கிரம் என் பொண்டாட்டியை கொடுத்துரும்.
நான் என்னமோ வீட்டில் ஒளிச்சு வச்சிருக்கிற மாதிரியே பேசுதான். சரிப்பா, தேடி பிடிக்க போயிட்டாரு. தெரியாதனமால அந்த தெருவில் வந்து தொலைச்சிட்டேன். என்ன குதி குதிக்கான் மேலே ஏறி.
பாப்பா இரி, அப்பா வாரேன்.
எப்பா குரங்கு கணக்கெல்லாம் ஏறி ஓடுதான்.
அப்பா வந்துட்டேன்.
பாவமாக தான் இருக்கு, என்ன செய்ய?
மகா சார் ஊருக்கு போய் மூணு நாள் ஆயிட்டு. காலையிலேருந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப். வந்துட்டாரா இல்லையான்னு தெரிலையே. ஒரே ஒரு பேஷண்ட் மட்டும் இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டு கிளம்பிடுவோம். நெக்ஸ்ட் வாங்க வாங்க. என்ன செய்யுது உங்களுக்கு?
<laughs> மனசே சரியில்லை மேடம்.
என்ன பிரச்சனை?
என் மேடம் என் பணத்தை ஒருத்தி தூக்கிட்டு ஓடிட்டா மேடம். நான் சேர்த்து வச்ச முப்பது லட்சத்தை எடுத்துட்டு ஓடிட்டா மேடம். அதுக்கு ஏதாட்டும் மருந்து இருந்தா கொடுங்க மேடம்.
அடக்கடவுளே, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
இவ என்ன மென்டல் கணக்காக பேசுதா? நானே களவாண்டு வச்சது மேடம். அப்படிலாம் பண்ண முடியல மேடம்.
நோ நோ, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. யார் மேல சந்தேகம்னு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
விடுங்க மேடம். புண்பட்ட இந்த மனசை நான் எப்படியாட்டு தேத்திக்கிடுவேன். நல்ல உறக்கம் வர ஏதாவது மாத்திரை கொடுங்க மேடம். அந்த பணத்தை நினச்சி நினச்சி என் மனசெல்லாம் வெந்துட்டு.
இருங்க இருங்க, நான் இப்பவே போலீஸ்க்கு கால் பண்றேன்.
ஏ கடவுளே, இவன் மண்ணள்ளி போட்டுருவா போலியே. எம்ம ஓடிடுவோம்.
இருங்க, எங்க போறீங்க?
நீ டாக்டரே இல்லை. ஆளை பாருங்க, போலீஸுக்கு போன அடிச்சு மாட்டி விட பாக்கா. அவன் பழைய கேஸை பூரா பிடிச்சி என்னை உள்ளே போட்டு கொல்லதுக்கு. டாக்டர் நான் வாரேன், மனசு இப்போ நல்லா இருக்கு.
என்ன இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? காசு தொலைஞ்சிட்டுன்னு சொன்னாங்க, யார் மேலேயோ சந்தேகம்னாங்க, இப்போ இப்படி பண்றாங்க. சரி, நம்ம போய் மகா சாரை பார்த்துட்டு வருவோம். வீட்டுக்கே போயிடுவோம்.
என்ன தர்சினி, கணத்துல கை வச்சு உட்காந்தாச்சு?
வேலையெல்லாம் முடிச்சு விட்டாத்த, பொழுதே போக மாட்டுக்கு, எரிச்சலா இருக்கு.
எங்கேயாவது வெளியே போயிட்டு வர வேண்டியதானே? வண்டி ஓட்டுவியா?
ஆஹா, சைக்கிள் மட்டும் தான் ஓட்டுவேன், வண்டிலாம் ஓட்ட தெரியாது. எனக்கு வண்டினா பயம்.
நம்ம ஆரியா சும்மா தான் சுத்திக்கிட்டு இருப்பா. பெசாட்டி கார் ஓட்டி படிச்சிருட்டு.
கார் ஓட்டிட்டு நான் எங்க போக போறேன்? மிஞ்சி போனா இந்த மார்க்கெட் போவேன். எரிச்சலா இருக்குதே. எத்தே சமையல்லாம் முடிச்சிட்டேன் தே, ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க தே.
எட்டி கொஞ்ச நேரம் ஓய் விட்டுட்டி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காத. உங்க அப்பன் பார்த்தா என்ன ஏச போனான்.
அவர்லாம் வரமாட்டாரு, நானா போனாதான் உண்டு.
என்ன தர்ஷு உட்காந்தாச்சு?
தரிசு பரிசுன்னு பேரெல்லாம் வைக்காதுங்க, ஒழுங்கா கூப்பிடுங்க.
ஏமட்டி கப்பலாக்க வந்துட்டு கண்ணத்துல கை வச்சு உட்காந்துருக்க?
என் கையை நான் எப்படினாலும் உட்காருவேன், உங்க சோழிய பார்த்துட்டு போங்க. எத்தோய் நாளைக்கு மீன் எடுத்து வச்சிருவோமா?
உன் கையால மீன் குழம்பு சாப்பிட்டா எம்மா ஒரு சட்டி சோறு காலி ஆயிருமே. நல்ல பெரிய வஞ்சர மீனா வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரி தோய்.
இல்ல வேலைக்கெல்லாம் போகணும்னு உனக்கு ஐடியாவே கிடையாதோ? முழு நேரம் சமையல்காரியாகி உட்காந்துக்கிட்டு இருக்க. இன்டர்வியூ ஏதாவது போவா.
ஐயா ஆரியாத்தான் எல்லாம் போயாச்சு பத்துக்கிடுங்க. நீங்க பேசாம இருங்க, எனக்கு எல்லாம் தெரியும்.
தின்னுட்டு தின்னுட்டு தூங்க வேண்டியது, சமைக்க வேண்டியது, இது தவிர என்ன செய்வ?
அந்த பிள்ளை அப்படி சொல்லாத. அம்பிட்டு வேலையை அவ தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. வீட்டுக்கு வேலையால் கூட வேண்டாங்க.
வேலைக்கு எதுக்கு ஆளு? மதுரையிலலாம் எங்க வீட பெருக்க ஆரம்பிச்சேன்னா ரெண்டு மணி நேரமா பெருக்குவேன். வேலைன்னு வந்துட்டா அப்படி கிடந்து செய்வா இந்த தர்சினி.
ரெண்டு மணி நேரம் பெருக்குவியா? எம்மாடி.
உன் பொண்டாட்டி எங்க?
என்ன அத்தை கூப்பிட்டீங்களா?
எங்கன்னு கேட்டேன், பறந்து வந்துட்டேன்.
காலேஜுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தேன். கரெக்டா நீங்க கூப்பிட்டுட்டீங்க. போயிட்டு வரேன் அத்தை.
ஆ சரிம்மா, இழுவ ராசாத்தி போயிட்டு வா.
ஏங்க வாரீங்களா?
ஆ அதான் வாரேன்.
எக்கா மதுக்கா, உங்க பேக் இருக்குல்ல, can back, அங்க வெளியே இருக்கு. அதுல சாப்பாடு வச்சிருக்கேன், மறக்காம சாப்பிட்டுருங்க சரியா? டாக்டர் கொடுத்த மாத்திரை எல்லாம் எடுத்து வச்சுக்கிடுங்க பேக்ல.
ஆ சரி தர்சினி.
அத்தான் பைக்ல தான் உங்க பேக் எல்லாம் தொங்க விட்டுருக்கேன், பார்த்து எடுத்துட்டு பத்திரமா போங்க. எத்தான் ஸ்பீடு பிரேக்கர் எல்லாம் பார்த்து போடுங்க சரியா? அக்கா மாத்திரை சாப்பிடுதாவல்ல.
சரிங்க கிழவி.
ஏங்க ஏங்க அந்த பிள்ளைய கிளவிங்க இங்க எவ்வளோ அழகா பேசுது.
நீ வெளியே நில்லு, நான் பைக் சாவி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
ஐயோ போகிறதுக்கே ஒரு மாதிரி இருக்கே, என்ன நினைப்பாங்க? எதுக்கு இந்த பொண்ணு இப்படி வருதுன்னு நினைப்பாங்களே. சரி போவோம். Hello aunty.
வாங்க டாக்டர் வாங்க. என்ன விஷயம்? எதுவும் எமர்ஜென்சியா?
ஐயோ எமர்ஜென்சினா தான் வரணுமா? நான் உங்கள் வீட்டுக்கெல்லாம் சும்மா வரக்கூடாதா?
அதெல்லாம் வரலாம்க்கா டாக்டர் அக்கா, வாங்க இல்ல.
ஹாய் தர்ஷினி.
உட்காருங்க உட்காருங்கக்கா.
இல்லை, சும்மா தான் வந்தேன். மக சார் வந்துட்டாங்களா?
அண்ணன் நாளைக்கு தான் வருவான். அஹ் எனக்கு காலையில தான் ஃபோன் அடிச்சான். ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டான் சொல்லிட்டு இருந்தான். சார்ஜ் போடல போல, எங்கேயோ வெளியே மாட்டிக்கிட்டானா. எனக்கு வேற ஒரு பையன் நம்பர்ல இருந்து கூப்பிட்டுருந்தான்.
ஓ அப்படியா, சரி சரி சரி. நான் சும்மா தான் வந்தேன் உங்களெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு.
பார்த்துட்டு போ வந்தேன் வந்தாங்க. உட்காருமா.
இல்லை பரவாயில்ல ஆண்டி, பேஷண்ட்லாம் வெயிட் பண்ணுவாங்க, போயிட்டு வரேன்.
மகாராஜத்தை இருக்காரா இல்லையான்னு பார்த்துட்டு போக வந்திருக்காவ. அவர் இன்னும் வரல. வந்தது நேரா கிளினிக்கு வர சொல்லுது. பத்திரமா போயிட்டு வாங்க.
நோ நோ, அப்படிலாம் இல்லை தர்ஷினி.
பரவாயில்ல டாக்டரே, பரவாயில்ல, போயிட்டாங்க போயிட்டாங்க. பேஷண்ட் எல்லாம் வெயிட் பண்ணுவாவ.
ஆண்டி, ஆரியா தப்பாக நினச்சிக்காதுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால தான் உட்கார முடியல, போயிட்டு வரேன்.
சரி சரி, வந்த வேலை முடிஞ்சதுல போயிட்டு வா போயிட்டு வா.
ஆரியாத்தான் மகாராஜாத்தனுக்கு போன போட்டு எப்ப வருவாருன்னு கேளுங்க. பாவம் டாக்டர் வீடு தேடி வந்துட்டு போயிருக்காவ, என்ன விஷயம்னு தெரியலையே.
அது அப்படித்தான், மூணு நாளா பார்க்கல, அதனால இன்னைக்கு வர வேண்டிய நாள் வந்துட்டாங்களான்னு ஒரு ஆவல்ல வந்து பார்த்துட்டு போறாங்க. வேற ஒரு அவசரமும் கிடையாது.
அப்போ இது அதுதான் போலுக்கு தெரியுது.
அதே தாண்டி.
<laughs> கன்ஃபார்ம் ஆகாம எதுவும் பேசவே கூடாது. நம்ம வாங்க காலேஜ் போவோம்.
ஆ சரி.
ஏத்தோய், இது கண்டிப்பா காதலாதான் இருக்கும்.
என்னமோ எனக்கு ஒன்றும் விளங்கல. ஆனா என் ஆசை நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு.
ஏ போங்க தோய், உங்களுக்கு ஒரு வேலை இல்ல, கல்யாணம் கல்யாணம் பேசிட்டு இருக்காதிய. நான் நல்ல வேலைக்கு போகணும். அது மட்டும் இல்லாம மகாராஜா தனக்கு ஏத்த ஜோடி டாக்டர் தான்.
போட்டி லூசு.
வீட்டு அம்மாட்ட எப்படி சொல்ல?
சொல்லிதான் ஆகணும், படிக்கணும்லாட்டி.
என்னம்மா கம்ப்யூட்டர் கிளாஸ் கேட்டு வந்துட்டு இல்லாம ஏன் இவ்வளோ நேரம்? ஆ கேட்டாச்சுமா, சாயந்தரமே வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க.
நிறைய ஆம்பளை பயிலுவ படிக்கணும்ல? ரொம்பலாம் இல்லைம்மா, சும்மா ரெண்டு மூணு பேர் தான். அப்படியா, சரி. பீஸ் எவ்வளோ?
ஏம்மா ஒருத்திக்கு இருபத்தஞ்சாயிரம், ஒருத்திக்கு இருபத்தெட்டாயிரமா. முதல்ல பாதி அமௌண்ட்டை கொடுத்துடணுமா?
ஏ கடவுளே, இருபத்தஞ்சாயிரம் இருபத்தெட்டாயிரமா? நல்ல கதையா இருக்க. யார்கிட்ட இருக்க அம்பிட்டு பைசா?
என்னது டி இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம்னு?
கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு சேர போயிருக்காளுவோ. இருபத்தெட்டாயிரமும் இருபத்தஞ்சாயிரமும் பீஸால பாதி பாதி முதல்ல கெட்டிடணுமா? அது எப்படி சேர்க்க முடியும்? பேசாம வீட்டுல இருந்து பாட புத்தகத்தையே படிக்கட்டும். ஏமாமா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, சேர்ந்தா நல்லதுமா, நல்ல வேலை கிடைச்சி நல்லபடியா போயிடலாம்மா. உங்களுக்கு அடுத்து காலேஜ் திறக்கும். காலேஜ் பீஸுக்கே உங்க அப்பா என்ன செய்ய போறாரு? மொழி பிதுங்கி அலங்கிட்டு இருக்காரு. இவ்வளவு பாரு, அது படிக்கணும் இது படிக்கணும், போ போய் வேலையை பாருங்க. என்ன டீ, எதுக்கு அந்த பிள்ளைல சத்தம் போட்டுட்டு கிடக்க? பாருங்க இழிச்சத்தை, நாங்க என்ன மற்ற பிள்ளைகள் மாதிரி சும்மா வீட்லயே இருக்கணும்னு ஆசைப்படுதோம். கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு போலான்னு பார்த்தா எங்க அம்மா பீஸ் கேட்டதுக்கு மூக்கால அழுதா. கேட்டுதாம்மா இருந்தேன். ஏட்டி அம்பிட்டு பீஸ் வந்துரும் டி. ஏக்கா அவளை நம்மகிட்ட இருந்தா தானக்கா கட்ட முடியும். இவ்வளவு ஏதாவது சொல்லுவாளுவோ. உள்ள பங்கட்டி.
ஏட்டி, நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு சேரங்கட்டி பாதி பாதி துட்டு ஒரு ஆளுக்கு பத்து பத்தாயிரம் கட்டினா போதுமா? அப்புறம் மிச்சத்தை அப்புறம் கொடுத்துக்கலாமா? இழிச்சக்க நீங்க சும்மா இருங்க. ஏற்கனவே சார்லினக்காவுக்கு நான் கடன் பெற்றிருக்கேன், நீங்க வேற. சும்மா இருட்டி, பிள்ளைகள படிப்புக்கு தானே, இது கூட செய்யலனா எப்படி? நீ எனக்கு மெதுவா கொடுத்தா போதும், கொடுக்காட்டாலும் பிரச்சனை இல்லை. முதல்ல பத்து பத்தாயிரம் கெட்டுங்கட்டி, அப்புறம் மாசம் மாசம் மெதுவா கட்டவும்.
இழிச்சக்கா அதெல்லாம் வேண்டாம்.
ஏன் தம்பி சும்மா இருங்க. சரியாம்மா, நாளைக்கு போய் சேர்ந்துருங்கண்ணே. சாயந்தரம் உங்க அம்மாட்ட துட்டு கொடுத்து விடுதேன். ரொம்ப ரொம்ப thanks இழிச்சத்த. ஆ சரி சரி. ஏட்டி சாயந்தரம் கொண்டு வரேன். எதுக்கு இழிச்சக்கா இதெல்லாம்? போட்டி ரெண்டு தான் சும்மா அரட்டை அடிச்சுக்கிட்டும் கதை பேசிக்கிட்டும் அலையிறது மட்டும் கிடையாது. ஒரு அவசர ஆத்திரத்துக்கு உதவுறது தான் ஃப்ரெண்டு. சரி நான் போயிட்டாரேனே. ஆ சரிக்கா. எங்க என்ன செய்ய?
சரி, இப்போ அந்த அக்காட்ட வாங்கி கொடு. ஒரு ரெண்டு மாசத்துல திருப்பி கொடுத்துருவோம். அப்புறம் மாசம் மாசம் கெட்டணும் கழுவுல, அதை நம்ம கெட்டிடுவோம்.
சமாளிச்சிருவீரா?
என்ன செய்ய, சமாளிச்சு தான் ஆகணும். பிள்ளைகள படிக்க வைக்கணும் லேஸ்பட்ட காரியமா?
சரி, எதையாவது உருட்டி பரட்டி அடைப்போம். ஏ ஜாலி ஜாலி, நாளையில இருந்து கம்ப்யூட்டர் கிளாஸ்.